இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் திமுகவுக்கு விழுந்த வாக்கு 86,000. அப்போ எப்படி 1,10,000 ஓட்டு வாங்குச்சுன்னு கேட்குறீங்க.
ஆமா.
இந்த வாக்குகள் அத்தனையும் அதிமுக வாக்குகளை விலை கொடுத்து வாங்கணும். பெரியார் இயக்கம் அழிஞ்சு போச்சுமா, திராவிட இயக்கங்கள் பூராம திமுகவா மாறிடுச்சு.
சீமான பார்த்து இப்ப இவங்க பயப்படுறாங்களா?
யாரும் யாரும் பயப்படல. கொளத்தூர் மணியை பொறுத்த வரைக்கும் சீமானை வளர்த்தி விட்டவர் அவர் தான். சீமானுடைய அரசியல் வாழ்க்கையை முடித்து வைக்க வேண்டிய தார்மீக கடமை அவருக்கு தான். திமுக தலைமையிலிருந்து சொல்லிட்டாங்க, தயவுசெய்து சீமான் பக்கம் யாரும் போயிடாது.
ஏன் சார் பயமா?
சரியான பயம். ஏன்னா சீமானுடைய அந்தரங்கம் 50 அந்தரங்கம் இருக்கு, அதை விட திமுக பக்கம் அதிகமான அந்தரங்கங்கள் இருக்கு. சீமானை நீங்க எதிர்த்தீங்கன்னா சீமா என்ன பண்ணுவாரு? அந்த ரங்கங்களை பேசினா அது பெரிய பேசு பொருளா மாறி. திமுக இன்னைக்கு இளைஞர்களே இல்லை, அதிமுக இன்னைக்கு இளைஞர்களே இல்லைம்மா. நான் பார்த்தது ஈரோடு கிழக்குல பார்த்தது, ஆதாரபூர்வமா பார்த்தது. ஆனா விஜய்க்கு வீட்டுக்கு ஒருத்தர் இருக்கான், வீட்டுக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கு. நான் vijay ரசிகருங்க, நீ என்னப்பா தம்பி? நானும் vijay ரசிகர். அவனுக்கு அரசியல் சமூகம் எந்த விஷயம் போய் சேரலை. சேராமல் தடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா திமுக தான்.
மக்களோட பல்ஸ் தெரியாதா? தன்னோட வாக்கு சதவீதம் என்னன்றது அதிமுக தெரிஞ்சிருக்காதா சார்?
இந்த அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலை சந்திப்பதற்கு ஒரு 50 கோடி ரூபாய் குறைந்தபட்சம் தேவைப்படுது. இப்போ edappadi 5 லட்சம் கோடி இருக்கு, வேலுமணிட்ட 1 லட்சம் கோடி இருக்கு. தங்கமணி நிலக்கரியே வாங்காம பல ஆயிரம் கோடி டன் நிலக்கரி வாங்கப்பட்டதை காசை எடுத்துக்கிட்டார். இவ்வளவு பணம் இருக்கு. ஹெல்த் vijay பாஸ்கெட்டில் 50,000 கோடி இருக்கு. ஆனால் ஒரு 50 கோடி அந்த கட்சிக்கு செலவு பண்றதுக்கு நாதி இல்லை. அதிமுகவினுடைய ஓட் பேங்கா இருக்கக்கூடிய அன்னை சத்யா நகர் ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்கிற பகுதி 25,000 ஓட்டு அப்படியே திமுக பணம் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணி 4 மணி வரை நீங்க பூத்தில் யார் இருந்தா நாம் தமிழர்கள், அந்த நாம் தமிழர்கள் பூத் ஏஜென்ட் 10,000 வாங்கிட்டு 4 பேர் இருந்தா 40,000 வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க.
ம்.
சீமானுடைய தம்பிகள் தான். அந்த தம்பிகளை நான் மதிக்கிறேன். ஏன்னா அவர் உணர்வுக்காக வாரான். தலைமை தான் போதையில கிடக்குது, கல்லுண்ட வண்டாக சுத்தி தெரியுது. ஆனா அங்க இருக்கிற உணர்வாளர்களுக்கான தலைமை இல்லை. உதயநிதி பிரபாகர் படத்தை போடுவாரா? vijay போடுவாரா? சிறுத்தைகள் போட்டாங்க. சிறுத்தை திமுகவில் கரைஞ்சு போன பிறகு அதுவும் இல்லை. சிறுத்தை திமுகவுக்கு நிரந்தர அடிமையாக இல்லை. சிறுத்தைக்கு பொதுச் செயலாளர் ஸ்டாலினா திருமாவளவனா? சிறுத்தையுடைய அரசியல் முடிவுகளை முடிவு செய்யக்கூடியது திமுக. யார் அந்த உரிமையை கொடுத்தா? விஜயை அதிமுக கூட்டணி, prashant kishor, 3 பேர் 4 பேர், ஜான் ஆரோக்கியசாமி, இப்படி இத்தனை பேரையும் ஒருங்கிணைக்கிற ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு பெரிய மோட்டிவ் இருக்கு. இந்த மோட்டிவ் 21ல இருந்தது. அதுதான் திமுக ஜெயிச்சது. prashant கிஷோருக்கு 300 கோடி ரூபாய் கொடுத்து இங்க கூட்டிட்டு வந்து களத்தில் விட்டது யாரு? ஆதவ் அர்ஜுனா தான். ஏன்? தன்னுடைய லாட்டரி வியாபாரத்தை கொண்டு வரணும்.
BBT cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட தமிழா தமிழா பாண்டியன் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஈரோடு இடைத்தேர்தலோட அனுபவம் உங்களுக்கு இப்போ நீங்க இத்தனை நாள் எல்லார பத்தியும் வந்து விமர்சனம் வச்சுட்டு இப்ப நீங்களே அந்த அரசியல் களத்துல குதிக்கும் போது அந்த அனுபவம் எப்படி இருந்தது?
எனக்கு இது ஒரு ஒரு புதுமையான அனுபவம். நிறைய விஷயங்களை நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.
பெரிய கட்சி திமுக இப்ப வந்து ரூலிங் பார்ட்டி, அப்புறம் வந்து நாதக, வேற எந்த கட்சிகளுமே வந்து நிக்கல அங்க.
ம் ம் ம்
அவங்களோட நீங்க சரிசமமா ஒரு சுயேட்சையா நிற்கும் போது அப்ப அதோட விஷயங்கள் நீங்க இன்னும் என்ன தெரிஞ்சிட்டு இருக்கீங்கன்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு, ஒரு வருஷத்துல வரப்போகுது.
ம் ம் ம்
இப்பவுமே திமுக இன்னும் ஸ்ட்ராங்கா தான் வந்து அதோட நிலைப்பாடு இருக்கு. சோ எந்த அளவுக்கு சதவீதம் ஜாஸ்தி வின் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு 2026ல? அதிமுக ஏன் பின் வாங்கிக்கிட்டே இருக்கு?
இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் திமுகவுக்கு விழுந்த வாக்கு 86,000 வாக்கு. போன 86,000 தான்.
86,000 எப்படி சார்?
நல்ல கேள்வி. அப்போ எப்படி 1,10,000 ஓட்டு வாங்குச்சுன்னு கேட்குறீங்க.
ஆமா
இந்த வாக்குகள் அத்தனையும் அதிமுக வாக்குகளை விலை கொடுத்து வாங்கப்பட்டது, விலை கொடுத்து வாங்கப்பட்டது. அதிமுக களத்தில் இருந்தால் திமுக இந்த 1.10 வாக்கு வாங்கியிருக்கார்.
சார், இப்ப அதிமுக இப்ப எதுக்காக இங்க நிக்கல? அவங்களுக்கு இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கான ஒரு இது இருக்கு, 86,000 வாக்கு தான் இவங்களது, மிச்சம் இருக்கிற வாக்கெல்லாம் அதிமுகன்னு போது அதிமுக அங்க இருக்கிற மக்களோட பல்ஸ் தெரியாதா? இல்ல தன்னோட வாக்கு சதவீதம் என்னன்றது அதிமுக தெரிஞ்சிருக்காதா சார்?
இல்லை, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த தேர்தலை சந்திப்பதற்கு ஒரு 50 கோடி ரூபாய் குறைந்தபட்சம் தேவைப்படுது. இப்போ edappadi 5 லட்சம் கோடி இருக்கு. அவர் 5 வருடம் ஆட்சி செய்ததில் குறைந்தபட்சம் எனக்கு 1 லட்சம் கோடி edappadi இருக்கு, edappadi பினாமிகள்கிட்ட இருக்கு.
ம்
வேலுமணிகிட்ட 1 லட்சம் கோடி இருக்கு. தங்கமணி நீங்கள் நிலக்கரியே வாங்காம
ம்
பல லட்சம் பல ஆயிரம் கோடி டன் நிலக்கரி வாங்கப்பட்டதை காசை எடுத்துக்கிட்டார். செந்தில் பாலாஜி வந்தோடனே சொன்னார், நிலக்கரியை காணோம், ஒரு 40, 50,000 60,000 டன்னு நிலக்கரியை காணோம், 1 லட்சம் டன் நிலக்கரியை காணோம்னார். அப்போ காம்ப்ரமைஸ் ஆகி போச்சு. இவர் திருடினது அவரு கொடுத்தார், அவர் திருடினது இவருக்கு கொடுத்தாரு, காம்ப்ரமைஸ் ஆகி. அப்போது இவ்வளவு பணம் இருக்குது. ஹெல்த் vijay பாஸ்கெட்டில் 50,000 கோடி இருக்குது. ஆனால் ஒரு 50 கோடி அந்த கட்சிக்கு செலவு பண்ணுறதுக்கு நாதி இல்லை. நீங்கள் தென்னரசுன்னு பழைய வேட்பாளர் இருக்கார்ல, ரொம்ப எளிமையான மனிதன், எளிமையான மனிதன், 2 முறை எம்எல்ஏவாக இருந்தவர்.
ம்
அவரை களத்தில் நிறுத்தி இருந்தால் திமுக அங்கே வீழ்த்தப்பட்டிருக்கும்.
86,000 ஓட்டோடு முடிஞ்சு போயிருக்கோம்.
அப்ப இப்ப திமுக வந்து இந்த வாட்டியும் காசு கொடுத்துதான் வந்து மக்கள் கிட்ட இருந்து ஓட்டு வாங்கியிருக்காங்கன்றது உங்களோட பாயிண்டா?
அதிமுகவினுடைய ஓட் பேங்கா இருக்கக்கூடிய அன்னை சத்யா நகர் ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்கிற பகுதி 25,000 ஓட்டு அப்படியே திமுக பணம் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிடுச்சு. அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, 4 மணி வரை நீங்கள் பூத்தில் யார் இருந்தா நாம் தமிழர்கள், அந்த நாம் தமிழர்கள் ஒரு ஓட்டுக்கு சாரி ஒரு பூத் ஏஜெண்ட்டு 10,000 வாங்கிட்டு 4 பேர் இருந்தால் 40,000 வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க.
ம்.
அதாவது கிறிஸ்து ஜோதி ஒரு பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்தில் 4 மணிக்கு நாம் தமிழருடைய பூத் ஏஜென்ட் இருப்பாங்கல்ல, அவர்கள் வெளியேறி போனதை நான் கண்ணால் பார்த்தேன்.
ம். ம். சார், இப்போ நாம் தமிழர் கட்சிகள் வந்து தொடர்ந்து இது பெரியார் மண்ணுன்னு சொல்ற இந்த பெரியார் மண்ணுன்னு சொல்லிட்டு திமுக சரி, அதிமுக, திக இவங்க எல்லாரும் இருக்கும்போது இவ்வளவு தைரியமா சீமான் பேசும்போது ஏன் அவருக்கு எதிராக எந்த மாதிரியான ஒரு விஷயமும் முன்னெடுப்பும் எடுக்கல?
பெரியார் இயக்கம் அழிஞ்சு போச்சுமா. பெரியார் இயக்கம், திராவிட இயக்கங்கள் பூராம திமுகவா மாறிடுச்சு.
சீமானை பார்த்து இப்ப இவங்க பயப்படுறாங்களா?
யாரும் யாரும் பயப்படல. அதாவது கொளத்தூர் மணியை பொறுத்த வரைக்கும் சீமானை வளர்த்தி விட்டவர் அவர்தான். அவர்தான் சீமானுடைய அரசியல் வாழ்க்கையை முடித்து வைக்க வேண்டிய தார்மீக கடமை அவருக்கு தான் இருக்கு.
சார், பெரியார் மண்ணுன்னு சொல்லிட்டு திமுக தொடர்ந்து இங்க குரல் கொடுத்துட்டே இருக்காங்க. பெரியார் மண்ணு, இது திராவிட மண்ணு அப்படின்னு சொல்லும் போது ஒருத்தர் அவங்களோட கொள்கையும் அவங்களோட ஆசான பத்தியுமே அப்படி பேசும்போது அமைதியா இருக்கும்போது, அதுவும் ஈரோடுல, ஈரோடு அந்த இடத்துல இப்படி அமைதியா இருக்கும்போது அதே ஈரோடுல திமுக அகைன்ஸ்டா ஒருத்தவங்க வந்து நாத்தாக்கால நிக்கும் போது அப்ப இது எப்படி பார்க்கணும்?
அது ஈரோட்ல. இல்லை, இதை எப்படி பார்க்கணும்னா, திமுக தலைமையிலிருந்து சொல்லிட்டாங்க, தயவுசெய்து சீமான் பக்கம் யாரும் போயிடாதீங்க. சீமான் பக்கம் சரியான பயம்.
ஏன் சார் பயமா?
ஏன்னா சீமானுடைய அந்தரங்கம் 50 அந்தரங்கம் இருக்கு, அதை விட திமுக பக்கம் அதிகமான அந்தரங்கங்கள் இருக்கு. அப்போ இந்த சீமான் அந்தரங்கத்தை சீமானை நீங்கள் எதிர்த்தீங்கன்னா அரசியலை தாண்டி சீமா என்ன பண்ணுவார்? அந்த ரங்கங்களை பேசினா அது பெரிய பேசு பொருளாக மாறிடும்.
இப்போ நீங்க வந்து தீவிர பெரியாரோட ஒரு பக்தர் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம் ம்
தீகாக்காக நீங்களும் வந்து அவ்வளவு போர்க்கொடி தூக்குறீங்க, இப்ப பெரியாரோட கொள்கைகளை தொடர்ந்து பேசிட்டே இருக்கீங்க.
ம் ம்
அப்படிப்பட்ட அந்த ஈரோடுல நீங்க ஏன் உங்களால ஜெயிக்க முடியல? ஏன் டெபாசிட் கூட உங்களால இது பண்ண முடியல?
இல்லைம்மா, நான் ஒரு தூசுமா, அது பெரிய கடல். அமைச்சர் முத்துசாமி இருக்கார், பண மூட்டைகளோடு இருக்கார். நாம் தமிழருக்கு நீங்கள் இந்த ஈரோடு தினமலரில் 15 நாளாக ஒரு பக்கம் ஒதுக்கிட்டாங்க. எத்தனை பக்கம்? தமிழ் தேசிய ஈழ போராட்டத்தை ஆதரிக்காத தினமலர் என்ன பண்ணுது? 15 நாளாக ஒரு பக்கம் சீமான. அப்போ உள்ள சீமானுடைய பேட்டி இருக்குன்னு முத பக்கம் டைட்டில். இதெல்லாம் சீமானை யார் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டுமோ அவர்களிடம் அடையாளப்படுத்துகிற வேலையை சீமா 12,000 ஓட்டு வாங்கிட்டார், பழைய ஓட்டு. அடிஷனல் 12,000 ஓட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா, bjp ஈரோடு கிழக்கில் சைக்கிள் சின்னத்தில் நின்ற பொழுது bjpக்கு விழுந்த வாக்கு தான் ஈரோடு கிழக்கில் அப்படியே சீமானுக்கு விழுந்திருக்கு. அப்போ சீமானும் bjp ஆர்எஸ்எஸோ சங் பரிவார்களோ வேறு வேறு அல்ல. இதுதான் இந்த இடைத்தேர்தலில் நிரூபிக்கப்பட்டது.
அப்படின்னா இப்ப நீங்க சீமான் வந்து இவங்களோட bjpயோட பி டீம் அப்படின்னு சொல்றீங்களா? இப்பதான் வந்து
ஏ டீமே பி டீமே கிடையாது, ஏ டீமே சீமான் தான்.
அதிமுகவை சொன்னீங்க.
ஏன்னா அதாவதுமா அதிமுக பெரியார் இயக்கம் உரிமை கொண்டாடவே முடியாது அதிமுகவில். அதிமுகவில் எம்ஜிஆர் போட்டாவே ஸ்டாம்ப் சைஸாக தான் போடுறான், அவனுக்கு அண்ணாவே தெரியாது.
ம்.
அப்புறம் அண்ணாவுடைய தலைவனுக்கு பெரியாரை தெரியும். நீங்கள் திமுக இருக்கக்கூடிய திமுக இன்னைக்கு இளைஞர்களே இல்லை, அதிமுகவில் இன்னைக்கு இளைஞர்களே இல்லைம்மா. நான் பார்த்தது ஈரோடு கிழக்கில் பார்த்தது, ஆதாரபூர்வமாக பார்த்தது. ஆனால் விஜய்க்கு வீட்டுக்கு ஒருத்தர் இருக்கான், வீட்டுக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கு.
ம். ம். ம்.
நான் vijay ரசிகருங்க, நீ என்னப்பா தம்பி? நானும் vijay ரசிகருங்க.
நீங்க என்ன சார் வயசுக்கு வந்த பசங்களை விட எப்போ ஓட்டு போடுவோம்னு வெயிட் பண்ற அந்த சின்ன பசங்க கூட இருக்காங்களே சார் vijay அவங்களோட கட்சியில இது பண்றதுக்கு.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அவனுக்கு அரசியல் சமூகம் எந்த விஷயம் போய் சேரலை.
சேரல.
சேராமல் தடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா திமுக தான்.
இந்த ஈரோடு எலெக்ஷன்ல நான் நின்றுக்க கூடாதோ அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சீங்களா?
இல்லை இல்லை, நீ நின்னது ஒரு நிறைய அனுபவங்களை நமக்கு காசு கொடுத்தாலும் பல லட்சம் கொடுத்தாலும் பல கோடி கொடுத்தாலும் கிடைக்காத அனுபவங்கள் எனக்கு அங்கே கிடைச்சிது.
சட்டமன்ற தேர்தல்ல இப்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு கட்சி உங்களுக்கு ஆஃபர் பண்ணுச்சுன்னா?
எந்த கட்சியை நான் மதிக்க மாட்டேன். எந்த கட்சியை எல்லாம் ஊழல் கட்சி. நான் இப்படி செஞ்சால் 25 வயசுலேயே போயிருப்பேம்மா. இப்போ எனக்கு 65 வயசாச்சு. 25 வயசுலேயே போய் admk திமுகவில் நான் சேர்ந்துருந்தேன்னா கால் உழுகு தானே கலாச்சாரம், வேற ஒன்று. சசிகலா காலில் விழுந்தா அமைச்சராயிடலாம், அங்கே உதயநிதி ஸ்டாலின் காலில் விழுந்தா அமைச்சராக. இதுதானே அரசியல். இது எனக்கு தெரியாதா? ஈழ போராட்டத்திலேருந்து ஜியோ பாலிட்டிக்ஸ் வரைக்கும், இன்டர்நேஷ்னல் பாலிட்டிக்ஸ் வரைக்கும் பல புலிகள் சொல்லி கொடுத்துரு. அங்கே போராடியவன் ரஷ்யா கேஜிபியில் இருந்த சேந்தன் அமுதன் என்ற ஒரு ஈழத்தமிழ என்கிட்ட சொன்னா 84ல் ரஷ்யா உடையும்னா 90ல் சமூக ஏகாதிபத்தியமாக மாறிவிட்டது ரஷ்யா, ரஷ்யா துண்டு துண்டா உடையும்னா 84ல் சொன்னா. 84 ஈழ போராட்டத்தில் நான் அவனை சந்திக்கிற பொழுது அந்த சேந்தன் அமுதன் என்ற இளைஞன் கேஜிபியில் வேலை பார்த்தான் இன்டெலிஜென்ஸில். அப்போ இவ்வளவு பெரிய அரசியலை கற்றுக் கொடுத்தவன் யாருன்னு கேட்டீங்கன்னா ஈழத்தமிழன். லண்டன், ஜெர்மனி, பிரான்ஸ், அமெரிக்கா, ஐரோப்பா இத்தனை நாடுகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இருக்கான்னா ஈழத்தமிழை வந்தவர் தான்.
சார் நீங்க ஏன் இப்போ
அமைச்சக்கார அண்ணா நகர், கும்மிடிப்பூண்டி, சூளமேட்டில் இருந்த நண்பர்களை தாண்டி உலகம் பூரா இவ்வளவு பெரிய விரிவாக்கம் போயிருக்குன்னா ஈழத்தமிழர் வந்த பிறகுதான் ஐரோப்பா நாடுகளையும் ஆசிய நாடுகளையும் ஆஸ்திரேலியா கண்டத்தையும் நமக்கு காமிச்சான். அப்போ அங்கே இருக்கக்கூடிய அரசியலையும் சொல்லி கொடுத்தான்.
சார், இப்ப ஈழத்தமிழர்கள் எப்படி வந்து உங்களுக்கு இப்ப எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்ற மாதிரியே இத்தனை நாளா மேதகு அவர்களை வச்சுதான் வந்து சீமான் அவர்கள் தொடர்ந்து இந்த பாலிடிக்ஸ்ல என்டரா இருந்தாரு, இவ்வளவு தூரம் பேசியிருந்தாரு. இப்போ அந்த மேதகு விஷயமே பொய் அப்படின்ற மாதிரி பகிரங்கமா இது எல்லாருமே காமிச்சதுக்கு அப்புறம் இப்ப ஈழத்தமிழர்களோட சப்போர்ட் எந்த அளவுக்கு சீமான் அவர்களுக்கு இருக்கும்?
இல்லை, சீமானை தவிர ஈழத்தமிழர்களுக்கான நாதியே இல்லை. ஏன்னா பிரபாகரனுடைய படத்தையும் புலிக்கொடியும் போடுகிற தம்பி யாருன்னா சீமானுடைய தம்பிகள் தான். அந்த தம்பிகளை நான் மதிக்கிறேன். ஏன்னா அவர் உணர்வுக்காக வாரான். தலைமை தான் போதையில் கிடக்குது. அதாவது கல்லுண்ட வண்டாக சுற்றி தெரியுது. ஆனால் அங்கே இருக்கிற உணர்வாளர்களுக்கான தலைமை இல்லை.
ம்.
உதயநிதி பிரபாகரன் படத்தை போடுவாரா? vijay போடுவாரா?
ம்.
யாரும் போட மாட்டாங்க. யார் போட்டதுன்னா சிறுத்தைகள் போட்டாங்க. சிறுத்தைகள் போட்டாங்க. சிறுத்தை திமுகவில் கரைஞ்சி போன பிறகு அதுவும் இல்லை.
ஃபைன் சார், இப்போ நீங்க சொல்ற இந்த விஷயங்கள்லாம் வந்து இப்போ பார்த்தாச்சு. இப்பயும் வந்து டிஎம்கே அங்க சக்சஸ்ஃபுல்லா ஈரோடு அந்த கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் வந்து
இல்லை, 86,000 ஓட்டு தான், 1,10,000 ஓட்டு இல்லை.
சார் நீங்க இதை சொன்னாலுமே இப்ப திமுக தான் அங்க ஜெயிச்சிருக்கு. இப்ப அங்க யாருமே போய் ஓட்டு வித்தியாசம் என்னன்றதை பார்க்க போறது கிடையாது. யார் ஜெயிச்சா திமுக தான். ஓ, இது 86,000 ஓட்டு இவங்களது, 35,000 ஓட்டு வேற, அதெல்லாம் யாரும் பார்க்க போறது கிடையாது. ஜெயிச்சது என்ன? திமுக தானே. சரி, இப்ப அப்படி இருக்கும்போது 2026 சட்டமன்ற தேர்தலோட என்ன மாதிரியான ஒரு ஃபியூச்சர் என்ன அங்க வரப்போகுது அப்படின்றதை இப்ப நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வியூகம் எப்படின்றத இப்போ ஒரு அழகா கணிச்சு வச்சிருக்காரு vijay அப்படின்னு இப்ப பார்க்கப்படுது. ஏன்னா 2021ல prashant kishore ஐ கூட்டிட்டு வந்து அந்த வியூகத்தை ஏற்படுத்தி கொடுத்தது aadhav arjuna அவர்கள் தான். அதனால்தான் வந்து டிஎம்கே ஜெயிச்சது அப்படின்னு இங்க பேசப்பட்ட இந்த தருணத்துல விசிகேல இருந்து வெளில வந்த aadhav arjuna இப்ப கரெக்டா prashant kishore ஐ இங்கேயும் கூட்டிட்டு வந்து சிஎம் கேண்டிடேட்டா நிக்க போற விஜய்க்கு சப்போர்ட் பண்றாருன்னா அப்ப எந்த அளவுக்கு இப்ப vijay தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு இங்க பேசப்படுதே சார்.
அதாவது ஆதவ் அர்ஜுனாவுடைய நோக்கம் என்னன்னா, விஜயை முதலமைச்சராக இந்த 2027 மக்கள் வெற்றி பெற வைக்க மாட்டான். ஆதவ் அர்ஜுனா பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேட் முதலாளி. இந்த கார்ப்பரேட் முதலாளி ஜெயிக்கிற குதிரையில தான் பணம் கட்டுவானே தவிர ஒரு குதிரையில கட்டி அந்த குதிரையை ஜெயிக்க வைக்க மாட்டான். இது பேசிக் எத்திக்ஸ் தெரிஞ்சுங்க எப்பவுமே.
சரி. ம்.
நீங்கள் ஒவ்வொருக்கும் ஒருத்தர் கொள்கை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனி மனிதனுக்கு ஒரு கொள்கை இருக்குமா?
ம்.
நீங்கள் இப்போ ரோட்டில் நடந்து போகிறீங்க, யாராவது அடிபட்டு கிடந்து என்ன பண்ணுவீங்க? எல்லா வேலையும் விட்டுட்டு எப்படியோ ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் அங்கேருந்து போன மாதிரி தான் எங்கேருந்து போவீங்க. இது உங்களுக்கான ஒரு குணம். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குணம் இருக்குது. அதே போல் விஜயை admk கூட்டணி, prashant kishor, 3 பேர் 4 பேர், ஜான் ஆரோக்கியசாமி, இப்படி இத்தனை பேரையும் ஒருங்கிணைக்கிற ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு பெரிய மோட்டிவ் இருக்கு. இந்த மோட்டிவ் 21ல இருந்தது. அதுதான் திமுக ஜெயிச்சது. பிரசாந்த் கிஷோருக்கு 300 கோடி ரூபா கொடுத்து இங்கே கூட்டிட்டு வந்து களத்தில் விட்டது யாரு?
Aadhav Arjuna.
Aadhav Arjuna தான். ஏன்? தன்னுடைய லாட்ரி வியாபாரத்தை கொண்டு வரணும் தான்.
சரி
இதுக்கு திமுக உடன்படலை. சரியா வேண்டாம், என்னை எம்பியாக்கு, நான் டெல்லியில் போய் ஒரு லாபி உருவாக்கி நான் என்னுடைய வியாபாரத்தை பெருக்கிக் கொள்கிறேன் இது கேட்குறாரு.
அப்படின்னு சபரீசன் அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணாதான்.
சபரீசன் அதுக்கு மறுத்துட்டார். நீ எனக்கு மட்டும் அடிமையாரு, எனக்கு மட்டும் நீ அடிமையாரு, நீ டெல்லி பக்கமே போகக்கூடாது. இதுதான் ஆதவ அர்ஜுனுக்கும் சபரீசனுக்குமான சண்டை.
ம்
வேற கொள்கை ரீதியான சண்டையா?
ம்
ஒடுக்கப்பட்ட மக்களை முன்னுக்கு கொண்டு வர சண்டையா? தாழ்த்தப்பட்ட மக்களை முன்னுக்கு கொண்டு வர சண்டையா? பிற்படுத்த எந்த ஒரே சண்டை காந்தி சண்டை தான். காந்தி தேசம், நோட்டில் காந்தி இருக்கு, இதுதான் சண்டை. அப்போ இது எதுவும் நடக்கலைன்னு நேராக எங்கே வந்தார்? சிறுத்தைக்கு வந்தார். சிறுத்தையிலிருந்து வெளியேற்றப்படுவதற்கு காரணமே திமுக தான்.
ம் ப்ரெஷரு.
திருமாவளவன் நீங்க அம்பேத்கர் கொடுத்து போகக்கூடாதுன்னு திமுக பிரஷர் கொடுக்குது.
ம்
அம்பேத்கருக்கு சொந்தக்காரன் அம்பேத்கர் கொடுத்து போகக்கூடாதுன்னு திமுக பிரஷர் கொடுக்குதுன்னா அரசியல் எங்க போயிட்டு இருக்குன்னு பாருங்க.
ஆதவ் அர்ஜுனா வெறும திருமாவளவன் அவர்கள் அவர் தலைவர் மட்டும் கூப்பிட்டு இருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனா இது சம்பந்தமே இல்லாம vijay அவர்களை இங்க கூப்பிட்டதுனால தானே சார். அப்ப அது கொள்கை ரீதியா வேற வேற இருக்கிறது, இவர் வேற அகைன்ஸ்டா இருக்கும்போது அப்போ ஒரு வேற மாதிரியான ஒரு இஷ்யூவா தானே அது கிரியேட் ஆகும்.
இல்லம்மா, சிறுத்தை திமுகவுக்கு நிரந்தர அடிமையாக இல்லை, நிரந்தர அடிமையாக இல்லை.
அப்போ
இல்லம்மா இப்போ சிறுத்தைக்கு பொதுச் செயலாளர் ஸ்டாலினா திருமாவளவனா?
சரி,
அப்ப சிறுத்தையுடைய அரசியல் முடிவுகளை முடிவு செய்யக்கூடியது திமுக. யார் அந்த உரிமையை கொடுத்தா?
கூட்டணி கட்சியில இருக்கும்போது கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்கே சார், கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
கூட்ட அடிமை இல்லம்மா, அடிமை கிடையாது, அடிமை இல்லை. கூட்டணி தர்மம்னா திமுக கொள்கையை தான் அந்த சிறுத்தையினுடைய கொள்கையா எடுத்துக்கணுமா கூட்டணியை? ஏன் சிபிஎம் ஏற்று இல்லையா? சிபிஎம்முடைய அந்த கம்யூனிஸ்ட் கொள்கையை திமுக ஏற்றுக்குதா? சாம்சாங்கில் போண்டா சங்கத்தை அங்கீகரிக்கிறார் யார்? டிஆர்பி ராஜாவும் தாமோ அன்பரசனும் போண்டா சங்கத்தை ஏன் உழைக்கிற சங்கத்தை ஏன் அங்கீகரிக்கிற? ஏன் அவ எதிர்த்து நிற்கிறாங்களா இல்லையா சிபிஎம்? இப்போ சண்முகம் பாலகிருஷ்ணன் டீல் பண்ண மாதிரி பண்ணிட முடியுமா?